ஓம் சாந்தி. இப்பொழுது நாங்கள் ராஜயோகினி ஆஷா தீதி அவர்களுடன் ஆன ஒரு அற்புதமான நேர்காண நேர்காணலை செவிமடுக்கப் போகின்றோம். ராஜயோகினி ஆஷா தீதி அவர்கள் இந்த நிறுவனத்தின் ஆரம்ப உறுப்பினர்களுள் ஒருவர். அதேவேளை டெல்லியில் அமைந்துள்ள ஓம் சாந்தி ரிட்ரீட் சென்டரினுடைய பணிப்பாளராகவும் சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார். தீதியிடம் கேட்கப்படுகின்ற முதலாவது கேள்வி, மேரா பாபா என்றால் என்ன? மேரா பாபா என்றால் பாபா தான் என் முழு உலகமும், எனக்கு எல்லாமே பாபா தான். பாபா என்னுடையவர் என்றால் எனக்கு பாபா மேல் முழு உரிமையும் இருக்கின்றது என்று அர்த்தம். பாபாவை நான் அமைதிக்கடல், அன்புக்கடல், ஞானக்கடலாக அவரது அழகை நான் அனுபவிக்கிறேன் என்றும் அர்த்தம் கூறலாம். அடுத்ததாக தீதியிடம் கேட்கப்படுகின்றது, யக்யா என்ற வார்த்தையினால் என்ன புரிந்து கொள்ளப்படுகின்றது? யக்யா என்ற வார்த்தையை எவ்வாறு வரையறுக்கலாம்? தீதி சொல்லுகின்றா, யக்யா என்றால் இந்த வாழ்வினுடைய நடைமுறைகள், அதாவது இந்த நிறுவனத்தின் கட்டமைப்பை கூறவில்லை, இந்த வாழ்வின் பிராமண வாழ்வினுடைய நடைமுறைகள் அல்லது வாழ்க்கை முறை என்று சொல்லலாம். பாபா எங்களுக்காக உருவாக்கி வைத்த ஒழுக்க வாழ்வியல் முறைகள், மரியாதாக்கள் என்பவற்றை குறிப்பிடலாம். நான் நினைக்கிறேன் இவற்றைத்தான் நாங்கள் யக்யா என்று கூறுகிறோம். இவற்றை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. நாங்கள் யக்ய ரக்ஷக் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். யக்ய ரக்ஷக் என்றால் இந்த வாழ்வினுடைய எமது கோட்பாடுகள், எமது வாழ்வியல் தன்மைகள், வாழ்வியல் முறைகளை பாதுகாப்பது. அதாவது இந்த பிராமண வாழ்வியல் கோட்பாடுகள், முறைகள், மரியாதாக்கள் என்ற இவை அனைத்துமே பாபாவினால் உருவாக்கப்பட்டவை. அவற்றை பின்னர் தாதிமார்கள் பாதுகாத்து பேணினார்கள். தாதிமார்களை தொடர்ந்து அடுத்து வந்த மூத்தவர்கள் இக்கோட்பாடுகள், கொள்கைகளை, வாழ்வியல் முறைகளை பேணி பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். உண்மையிலே இந்த பிராமண குடும்பத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்கும் யக்யாவின் வாழ்வியல் முறையை பேண வேண்டியதும் பாதுகாக்க வேண்டியதும் தலையாய பொறுப்புணர்வு ஆகும்.
அடுத்ததாக சகோதரர் கேட்கின்றார், இந்த யக்யா என்பது ஏன் அனைத்து பிராமண உறுப்பினர்களுக்கும் அத்தியாவசியமானதாக கருதப்படுகின்றது? அதாவது தம்மை இந்த சேவைக்காக அர்ப்பணித்து வாழுகின்றவர்களுக்கு மட்டுமல்ல, வீட்டில் குடும்பத்தில் இருந்து கொண்டு தினசரி ஆன்மீக வகுப்புகளுக்கு விஜயம் செய்கின்ற அனைவருக்குமே ஏன் இது பிரதானமான ஒன்றாக கருதப்படுகின்றது? இந்த கோட்பாடுகளை நாங்கள், இந்த வாழ்வியல் முறையை நாங்கள் எமது அன்றாட தினசரி வாழ்நாளில் கடைபிடிக்கவில்லை என்றால் இந்த வாழ்விற்கே ஒரு அர்த்தமற்றதாகிவிடும். நாங்கள் தினசரி முரளி கேட்பதற்கும் ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். யக்யா என்று சொல்லுகின்ற போது அது குடும்பம், அதாவது இந்த குடும்பத்துக்குள் எவரெல்லாம் வருகிறார்களோ, இந்த வாழ்வியலை எவரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகின்றார்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த பிராமண கோட்பாடுகளும் மரியாதாக்களும் அத்தியாவசியமானவை. ஆகவே இது எங்களுடைய பிராமண குடும்ப கலாச்சாரம். இந்த குடும்ப கலாச்சாரத்தை கடைபிடிக்கின்ற அனைவருமே எமது பிராமண குடும்பத்தின் உறுப்பினர்கள் தான். சில பேர் சொல்லுவார்கள், நான் ஆன்லைனில் தான் இந்த பாடத்தை படித்தேன், ஆன்லைனில் தான் தொடர்ந்தும் நான் வகுப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், பின்பற்றி கொண்டிருக்கிறேன் என்று கூறலாம். அவர் வீட்டில் இருந்து கொண்டே தான் இந்த பிராமண வாழ்க்கையை வாழ்வதாக கூறலாம். அப்படியாயின் வீட்டிலேயே இருந்து கொண்டு ஞானத்தை படித்து கொண்டிருப்பவருக்கு எப்படி ஒரு குடும்ப உணர்வு ஏற்படும்? எப்படி அவர் ஒரு பெரிய குடும்பத்தில் தானும் ஒருவர் என்பதை அவரால் உணர முடியும், அனுபவிக்க முடியும்? நீங்கள் நிலையத்துக்கு நேரடியாக வராவிட்டால் எப்படி உங்களுக்கு பாபாவுக்கு பாபாவின் வீட்டிலே போக் படைக்கின்ற போது, அந்த சபையிலே இருக்கின்ற போது ஏற்படுகின்ற அந்த அனுபவத்தை உங்களால் எவ்வாறு வீட்டில் ஆன்லைனில் இருந்து கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும்? அடுத்ததாக சகோதரர் கேட்கின்றார், சமர்ப்பன், தம்மை அர்ப்பணித்தல் என்பதன் அர்த்தம் என்ன? அர்ப்பணித்தல் என்றால், சகோதரி பதில் கூறுகிறார் தீதி, அர்ப்பணித்தல் என்றால் ஒருவர் தன்னுடைய புத்தியை அர்ப்பணித்தல். இதை தவிர அர்ப்பணம் என்று நாங்கள் சொல்லுகின்ற போது ஒருவர் தன்னுடைய சரீரத்தை அர்ப்பணித்தல் என்பது மட்டுமல்ல பொருள். அவர் தன்னிடம் உள்ள பெருமதி வாய்ந்த விடயங்களை, பொருட்களை அர்ப்பணிக்கிறார் என்பது மட்டுமல்ல, ஒருவர் தன்னுடைய ஆற்றல்கள், திறமைகளை அர்ப்பணிக்கிறார் என்பது மட்டுமல்ல. அர்ப்பணித்தல் என்றால் ஒருவர் தன்னுடைய புத்தியை அர்ப்பணித்தல். அப்பொழுதுதான் உங்களை உண்மையான அர்ப்பணித்த சகோதரர் அல்லது சகோதரி என்று கூற முடியும். ஒரு அர்ப்பணித்த சகோதரர் அல்லது சகோதரி என்றால் நீங்கள் பாபா உங்களிடம் எதை விரும்புகிறாரோ, எதை கோரி நிற்கிறாரோ கடைப்பிடித்து வாழும்படி அதை செய்கின்றவர்தான் அர்ப்பணித்த சகோதரன் அல்லது சகோதரி.
ஒரு அர்ப்பணித்த சகோதரன் அல்லது சகோதரி என்றால் அவர் ஒருபோதும் தன்னுடைய ஆற்றல்கள், திறமைகள், இயலுமைகளை வேறு எந்த ஒரு நோக்கத்திற்காகவோ அல்லது ஒரு நபருக்காகவோ தனிப்பட்ட முறையில் பயன்படுத்த மாட்டார். இங்கே நான் உதாரணமாக சகோதரர் ஜெகதீஷை கூற விரும்புகிறேன். சகோதரர் ஜெகதீஷ் வந்து இந்த யக்யாவினுடைய சேவைகளின் அத்திவாரம் என்று கூடி கூறலாம். அவர் தன்னுடைய அனுபவங்களின் பகிர்வின் போது ஒரு நாள் கூறியிருந்தார், அவர் சேவை செய்த ஒரு கல்லூரியின் சஞ்சிகைக்கு அவர்கள் ஒரு ஆக்கம் ஒன்றை எழுதி தரும்படி கேட்டிருந்தார்கள். அவர் அதற்கு மறுத்துவிட்டார். அதற்கு அவர் அழகான ஒரு பதிலை கூறியிருந்தார். அவர் கூறினார், என்னுடைய கையில் இருக்கும் பேனை இப்பொழுது தன்னை கடவுளுக்கு அர்ப்பணித்து விட்டது. அதனால் இந்த பேனா கடவுளுக்கு மட்டுமே சேவை செய்யும், வேறு யாருக்குமே அது சேவை ஆற்றாது. அதனால் என்னால் நீங்கள் கேட்கும் சேவையை செய்ய முடியாது என்று கூறிவிட்டார். ஆகவே நீங்கள் உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் புத்தியை அர்ப்பணிக்கிறீர்கள் என்று அர்த்தம். புத்தியை அர்ப்பணித்துள்ளீர்கள் என்றால் உங்களிடம் உள்ள அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். அதாவது உங்களுடைய உடல், உங்களுடைய நேரம், உங்களுடைய சன்ஸ்காரங்கள் அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டீர்கள் என்றே அர்த்தம். அதற்குள் சகலமும் அடங்கும் என்றே அர்த்தம். ஆகவே புத்தியை அர்ப்பணித்து விட்டீர்கள் என்றால் பின்னர் உங்கள் கரங்களிலே உங்களுக்கென்று உங்களிடம் ஒன்றும் இல்லை என்றுதான் அர்த்தம். இப்பொழுது உங்களிடம் உங்களுடையது என்று இருந்த அனைத்துமே பாபாவின் கரங்களுக்கு போய்விட்டது. இனி அவற்றை பாபா எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறாரோ அதன் பிரகாரமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இதன் பிறகு எனது மனதையும் புத்தியையும் நான் எனக்கு பிரியமான, எனக்கு விருப்பமான, என்னுடைய இஷ்டத்திற்கென்று எந்த ஒரு காரியத்திலும் நான் பயன்படுத்த முடியாது. அடுத்ததாக சகோதரர் கேள்வி கேட்கின்றார், சுபபாவனை, அதாவது சுப்பாவனா என்ற நல்ல உணர்வுகள், நல்லாசிகள் என்பவற்றை நாம் எந்நேரமும் எல்லோருக்கும் வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். அதை எவ்வாறு செய்வது? இந்த சுப் பாவ்னா, சுப் காம்னா என்ற இரண்டு வார்த்தைகளும், அதாவது நல்லுணர்வுகள், தூய ஆசைகள் என்ற இந்த இரண்டு விடயங்களும் ஒருவரின் மனதுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் அதே நேரம் அவரை சார்ந்த பிறருக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் வழங்கக்கூடிய ஒன்று. ஒருவர் தனக்கு ஒரு நல்வாழ்வு நடக்க வேண்டும், நன்மை நடக்க வேண்டும் என்று விரும்புகிறாராயின் அவர் நிச்சயமாக மற்றவர்களுடைய விடயங்களிலே தூய ஆசைகள், சுப் காமனா கொண்டவராக இருக்க வேண்டும். அதாவது மற்றவர்களின் நல்வாழ்வில் அக்கறை கொண்டவராக இருக்க வேண்டும். பதிலுக்கு நான் துர்காமனா மற்றவர்களிலே கொண்டிருந்தால், அதாவது அவர்களிலே தீய எண்ணங்களை நான் மனதிலே வைத்திருந்தால் அது நிச்சயமாக அவர்களை போய் சேரும்.
பின்னர் அந்த துர்பாவனா, அதாவது அந்த தீய உணர்வுகள் நூறு மடங்கு அதிகமாக என்னிடமே திரும்பி வரும். ஆகவே எனது சொந்த பாதுகாப்பிற்காக நான் எல்லோர் மீதும் நல்ல ஆசைகள், தூய ஆசைகள், நல்ல உணர்வுகளை மட்டுமே வைத்திருப்பதே சிறந்தது. நான் மற்றவர்களிலே எப்பொழுதும் நல்லாசைகளையே மனதில் வைத்திருந்தால் உடனடியான ஒரு மாற்றம் வராவிட்டாலும் படிப்படியாக அவருக்குள் இருக்கின்ற எதிர்மறையான தன்மைகள் தானாகவே செயலிழந்து கொண்டு செல்லும். மெது மெது மெதுவாக அது வேலை செய்யும். அடுத்ததாக சகோதரர் இன்னும் ஒரு கேள்வியை கேட்கின்றார். நான் ஒருவரிலே நல்ல உணர்வுகளையும் தூய ஆசைகளையும் கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்னொருவர் மற்றவர் என்னை நோக்கி எதிர்மறையான எண்ணங்களையே எப்பொழுதும் வைத்திருக்கிறாராக இருந்தால் அவருடைய எதிர்மறையான எண்ணங்கள் எனக்கு வந்து படிப்படியாக என்னுடைய நல்லாசைகளையும் தூய உணர்வுகளையும் அது இல்லாமல் செய்து விடுமா? அப்படி செய்தால் என்ன செய்வது? ஒரு தடவை நான் தாதி பிரகாஷ் மணியிடம் சென்று பேசிய போது அவர் இன்னொரு ஆத்மாவிலே நல்ல தூய உணர்வுகளை என்னை வைத்திருக்குமாறு கூறினார். நான் சொன்னேன், என்னால் அந்த நபரிலே நல்ல எண்ணங்களை சிந்திக்கவே முடியவில்லை என்று கூறினேன். அப்போ தாதி கேட்டா, ஏன் உன்னால் முடியாது? அப்போ நான் சொன்னேன், அந்த நபர் எப்போதுமே எனது பாதையிலே ஒரு இடையூறாகவே நிற்கிறார். இப்போ நான் தாதியிடம் சொன்னேன், அந்த நபர் எப்போதுமே எனக்கு இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் எப்படி எனக்கு அவரிலே நல்ல உணர்வுகள் வரும், தோன்றும் என்று நான் கேட்டேன். ஆனாலும் தாதி திரும்பியும் சொன்னா, இல்லை, நீங்கள் அவர்களிலே நல்ல உணர்வுகள் தான் வைத்திருக்க வேண்டும் என்று. அப்போ நான் தாதியிடம் சொன்னேன், சரி தாதி, நான் அவரிலே துர்பாவனா, அதாவது தீய எண்ணங்களை வைத்திருக்க மாட்டேன். ஆனால் என்னால் அவரை நோக்கி நல்ல உணர்வுகளை சிந்திக்கவே முடியவில்லை என்று கூறினேன். இப்போ தாதி சிரித்து போட்டு சொன்னால், நீங்கள் இப்பொழுது உங்களுடைய வாகனத்தை நியூட்ரல் கியரிலே போட்டு வைக்கிறீர்கள், அது முன்னால் முன்னேறவும் இல்லை, பின்னோக்கி செல்லவும் இல்லை என்று கூறினார். தாதி சொன்னதை கேட்டேன். தாதி அப்படியாவது செய்யும்படி கூறினார். நான் அதற்கு சம்மதித்தேன், சரி என்று கூறினேன். இவ்வாறு நாட்கள் நகர்ந்து கொண்டு சென்றபோது நாளடைவில் நான் அவதானித்தேன், அந்த குறித்த நபர் எனக்கு நண்பனாகவில்லை, ஆனால் அவர் எனக்கு விளைவித்த இடையூறுகள் எல்லாவற்றையும் படிப்படியாக நிறுத்தி கொண்டார். இதுதான் தூய ஆசைகள், நல்ல உணர்வுகள் செய்யக்கூடிய அதிசயம். இந்த கோவிட் காலங்களிலே நான் பார்த்தேன், எவ்வளவு தூரம் மரண வாசலில் இருந்து கூடி பல ஆத்மாக்களை அந்த நல்ல உணர்வுகள் கொண்டு வந்திருக்கிறது, வெளியே கொண்டு வந்திருக்கிறது என்பதையும் நான் பார்த்தேன். தூய்மையான உண்மையான இதயத்திலிருந்து வருகின்ற நல்ல உணர்வுகள் ஒரு ஆத்மாவை போய் சேருகின்ற போது அது அவரை மிகவும் உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் கூட ஒரு துரித மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கின்றது. இவ்வாறாக வைத்தியசாலையிலே நாங்கள் சந்தித்துவிட்டு பேசிவிட்டு வந்த நோயாளியை பற்றி, அவருடைய திடீர் முன்னேற்றத்தை பற்றி அங்கிருந்த தாதிமார்கள் எமக்கு தொடர்பு கொண்டு எம்மிடம் கேட்டார்கள், நீங்கள் வந்து அவருக்கு என்ன சொல்லிவிட்டு போனீர்கள், அவருடைய உடல் நிலை மிக திடீரென்று முன்னேறி கொண்டு செல்ல ஆரம்பித்து விட்டது என்று எங்களுக்கு தொடர்பு கொண்டு கூறினார்கள். அடுத்ததாக சகோதரர் கேட்கின்றார், ஆஷா தீதி எவ்வாறு தன்னுடைய அமிர்த வேளை தியானத்தை செய்வது வழக்கம், அவருடைய முயற்சிகள் பயிற்சிகள் எவ்வாறானவை என்று கேட்கின்றார். ஆஷா தீதி பதில் கூறுகின்றார், நான் சரீரமற்ற நிலையிலும் விதை சொரூப நிலையிலும் இருப்பது வழக்கம். அத்துடன் அசரீர நிலையிலும் நான் இருப்பது வழக்கம். அடுத்தபடியாக மெதுவாக முழு உலகத்திற்கும் சகாஷ் வழங்க ஆரம்பிப்பேன். அடுத்ததாக சகோதரர் கேட்கின்றார், ஆஷா தீதி எவ்வாறு முரளியை கேட்பது வழக்கம்? ஆஷா தீதி பதில் சொல்லுகின்றார், நான் முரளியை கடவுள் எனக்கு எழுதிய கடிதம் என்ற உணர்வோடு தான் இருந்து கேட்பேன். நான் கடவுளினுடைய மகா வாக்கியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். கடவுள் எனக்கு நேரடியாக பேசிய வசனங்களை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வில் நான் முரளி கேட்பது வழக்கம். சகோதரர் கேட்கிறார், பொதுவாக சக்கார் முரளியை பற்றி பிராமணர்கள் ஒவ்வொரு நாளும் பாபா ஒரே விதமான கருத்துக்களையே மீண்டும் மீண்டும் கூறுகிறாரே என்று கேட்பார்கள். உங் நீங்கள் எவ்வாறு அதை பற்றி நினைக்கிறீர்கள்? தீதி சொல்கிறா, எனக்கு அப்படி இருக்கிறது இல்லை. ஒவ்வொரு நாளும் முரளியிலே வித்தியாசம் வித்தியாசமான முறையிலே பல கருத்துக்களை நான் காண்கிறேன். அவ்வாறு தான் நான் உணர்கின்றேன். பலரும் முரளியை மேலோட்டமாக கேட்பதும் வாசிப்பதுமே வழமையாகிவிட்டது. உண்மையாக நீங்கள் கருத்தூன்றி கவனம் செலுத்தி முரளியை படிப்பீர்களாக இருந்தால் ஒவ்வொரு நாளுமே பல வித்தியாசமான விடயங்களை நீங்கள் அவதானிக்க ஆரம்பிப்பீர்கள். ஒரே முரளியை இரண்டு தடவைகள் படித்தாலும் கூட அதில் ஏதோ ஒரு வித்தியாசத்தை உணர்வீர்கள். அடுத்ததாக சகோதரர் கேட்கிறார், நீங்கள் சக்கார் பாபாவையும் சந்தித்திருக்கிறீர்கள். முதல் முதல் பாபாவுடனான உங்கள் சந்திப்பின் அனுபவம் என்ன? நாங்கள் டெல்லி கான்பூரிலிருந்து சென்றிருந்தோம். அப்பொழுது பாண்டவ பவனிலே ஒரு மண்டபத்திலே அமர்ந்திருந்தோம்.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஒரு நிகழ்வு. அப்பொழுது என்னுடைய பெற்றோர்களும் உயிரோடு இருந்தார்கள். அப்பொழுது எங்கள் குழுவை அழைத்து சென்ற சகோதரிகள் எங்களுக்கு சில கேள்வி பதில்களை சொல்லி தந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கூறினார்கள், பாபா உங்களை சந்தித்தவுடன் இந்த மாதிரி சில கேள்விகள் கேட்பார், அப்பொழுது நீங்கள் விவேகமாக இப்படி பதில் சொல்ல வேண்டும் என்று எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் ஒரு சின்ன பிள்ளை. பிறகு மம்மாவும் பாபாவும் வந்தார்கள், எல்லோரையுமே சந்தித்தார்கள். ஒவ்வொருத்தரும் போய் போய் மம்மா பாபாவை சந்தித்தார்கள். பிறகு என்னுடைய முறை வந்தது. அப்பொழுது என்னுடைய முறை வந்தபோது என்னை பார்த்து பாபா கேட்டார், குழந்தாய், இதுதான் நீ முதல் தடவை வந்திருக்கிறாயா அல்லது நீ ஏற்கனவே பாபாவை சந்தித்திருக்கிறாயா? ஆகவே நான் ஒரு சின்ன குழந்தையாக பதில் சொன்னேன், இல்லை பாபா, நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வாரேன், இப்போ தான் நான் உங்களை முதல் தடவையாக சந்திக்கிறேன் என்று கூறினேன். எனக்கு ஆசிரியர்கள் முதலே பல தடவைகள் பயிற்சிகள் வழங்கியிருந்த போதும், ஆனால் பாபாவினுடைய தோற்றமும் ஆளுமையும் அப்படித்தான் இருந்தது. அவருக்கு முன்னால் சென்றவுடன் எனக்கு எல்லாமே மறந்து போய்விட்டது. பிற பின்னர் எனக்கு திடீரென்று, இல்லை இல்லை, ஆசிரியர்கள் எனக்கு இப்படித்தானே சொல்லித்தந்தார்கள் என்பது ஞாபகம் வந்து நான் உடனே பாபாவுக்கு, இல்லை பாபா, நாங்கள் ஐயாயிரம் வருடங்களுக்கு முதல் சந்தித்திருக்கிறோம் அல்லவா என்று கூறினேன். உடனே பாபா அன்போடு செல்லமாக என்னை அணைத்து கொண்டு, என்னை தூக்கி மடியில் வைத்து கொண்டு, என் முதுகை தட்டி கொடுத்து கூறினார், குழந்தை நல்ல முறையில் பாடங்களை கற்றிருக்கின்றது என்று பாராட்டினார். இதுதான் என்னுடைய முதல் முதல் சந்திப்பு பாபாவுடன். அடுத்ததாக சகோதரர் கேட்கிறார், நீங்கள் பாபாவை சாக்கார வடிவத்திலும் உயிருள்ள ரூபத்திலும் பார்த்திருக்கிறீர்கள், பின்னர் அவ்வியக்தமாகிய பிறகு தேவதை ரூபத்திலும் பாபாவை சந்தித்திருக்கிறீர்கள். இவ்விரண்டு நிலைகளுக்கும் இடையிலே நீங்கள் ஏதாவது வேறுபாட்டை அனுபவிக்கிறீர்களா, அனுபவித்திருக்கிறீர்களா என்று சகோதரர் கேட்கிறார். அதுக்கு தீதி சொல்றா, இல்லை, நான் ஒருபோதுமே எந்த வித்தியாசத்தையுமே உணர்ந்ததில்லை. ஏனென்றால் கடைசியாக சக்கார் பாபா என்னை சந்தித்த போது எனக்கு என்ன கூறினாரோ அதையே எனக்கு அவ்வியக்தமாக சந்தித்த போதும் கூறினார். இதேபோல் அவ்வியக்த பாப்தாதாவை எப்பொழுதெல்லாம் சந்தித்திருக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் சாக்கார் பாபாவை சந்தித்த போது எனக்கு என்ன அனுபவங்கள் ஏற்பட்டதோ அப்படித்தான் இருந்தது. எனக்கு பாபாவை பற்றி நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமான சில நினைவுகள் இருக்கின்றது. பாபா என்னுடைய பெயரை முரளியில் குறிப்பிட்டு சில தடவைகள் பேசி இருக்கின்றார்.
எனக்கு எப்பொழுதுமே மனதில் இது ஒரு ஆசையாகவே இருந்தது. மோகினி தீதியை பற்றி இன்னும் வேறு சில பேர்களுடைய பெயர்களை எடுத்து பாபா முரளியிலே பேசியிருக்கிறார். அதேபோல் இரண்டு தடவைகள் ஒரு குழு சந்திப்பில் பாபா முரளி பேசுகின்ற போது என்னுடைய பெயரை குறிப்பிட்டிருந்தார். என்னுடைய இந்த ஆசையை பாபா பூர்த்தி செய்து வைத்தது எனக்கு மிக பெரும் திருப்தியை தந்தது. அடுத்ததாக நாங்கள் பாபாவினுடைய முத்திரையை வெளியிடுவதற்கான சில ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது பாபா அந்த குழுவினருக்கு ஒரு பரிசு கொடுத்தார். அப்பொழுது பிரிஜ்மோகன் பாய் நின்றார். அவருக்கு அந்த பரிசு வழங்கப்பட்டது. அப்பொழுது நானும் பக்கத்தில் நின்றேன். இவ்வாறு இரண்டு தடவைகள் நான் பாபாவிடமிருந்து பரிசு பெற்றேன். அது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. பின்னர் O R C Om Shanti retreat centre நிர்மாணிக்கப்பட்ட போது அந்த செய்தியை பாபாவுக்கு கூறிய போது பாபா என்னை என்னுடன் உரையாடினார். பாபா என்னிடம் கேட்டார், எல்லோருடைய ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெறுவதாக நீங்கள் உணர்கிறீர்களா? எனக்கு அது என்னை மிகவும் ஆசீர்வதித்தது போல இருந்தது. அடுத்ததாக தீதியிடம் கேட்கப்படுகின்றது, தீதி, நீங்கள் ரெண்டு தாதிமார்களுடனான உங்கள் அனுபவத்தை எங்களுக்கு கூறுவீர்களா? அதாவது தாதிஜி, தாதி பிரகாஷ்மணியுடனும் தாதி குல்சாருடனும் உங்கள் அனுபவங்களை எங்களுக்கு கூறுங்கள். தாதி பிரகாஷ்மணி தான் என்னை என்னுடைய வீட்டிலிருந்து வெளியில் கொண்டு வந்தது. எனது இந்த அர்ப்பண வாழ்வுக்கு கருவியாக அமைந்தது தாதி பிரகாஷ்மணி தான். எப்பொழுதுமே தாதி பிரகாஷ்மணிக்கு என் மீது மிகவும் நம்பிக்கை இருந்தது. நான் தாதி பிரகாஷ்மணியிடமிருந்து எவ்வாறு முரளியை வாசிப்பது, எவ்வாறு இந்த பிராமண குடும்பத்தை பராமரிப்பது, எவ்வாறு உபசாரம் செய்வது, எவ்வாறு நன்றாக படிப்பது, எவ்வாறு யக்யாவை கவனிப்பது, இவ்வாறான விடயங்களை நான் தாதிஜியிடமிருந்து கற்றுக்கொண்டேன். தாதி குல்சார் என்னை பல்தரப்பட்ட சேவைகளுக்குள் என்னை அறிமுகப்படுத்தினார். அதாவது தாதியோடு நான் பயணித்ததன் மூலமாக, அவரை அவதானித்ததன் மூலமாக, அவரை அவரோடு இருந்ததன் மூலமாக பல சேவைக்கான விடயங்களை நான் அவரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். ஒரே ஒரு பாபாவை தவிர வேறு எதிலுமே தங்கி இருக்காத அந்த நிலையையும் தாதி குல்சாரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். அடுத்ததாக சகோதரர் கேட்கிறார், இப்பொழுது பிராமண குடும்பத்தினுள் ஒரு அலை ஒன்று இருக்கின்றது. அதாவது இப்பொழுது பாபா வருவதில்லை, தாதி குல்சார் மூலமான தன்னுடைய பாகத்தை அவர் மாற்றிக்கொண்டார், பாபா இப்பொழுது வருவதில்லை, ஆகவே நாங்களேன் மதுவனத்துக்கு போக வேண்டும் என்ற எண்ணங்கள் காணப்படுகின்றது. ஆனால் அப்படியல்ல உண்மை. பாபாவினுடைய பிரசன்னம் இருக்கின்றது, பாபா வந்து கொண்டுதான் இருக்கிறார். இதை பற்றி நீங்கள் பெரிய அளவிலே எல்லோருக்கும் என்ன கூற விரும்புகிறீர்கள்? ஏற்கனவே பாபா சாக்கார ரூபத்தில் இருக்கும் போதே எங்களுக்கு கூறிவிட்டார், நீங்கள் ஒரு சூட்சுமமான தேவதை நிலையிலே உங்களை வைத்திருக்காவிட்டால் உங்களால் பாபாவின் பிரசன்னத்தை உணர முடியாது என்று கூறியிருக்கிறார்.
பாப்தாதா வந்திருக்கின்ற போது டயமண்ட் ஹாலில் நாங்கள் ஒரு சாதாரண நிலையிலே சாதாரண மக்கள் போல இருந்து அவதானித்து கொண்டிருந்தால் எங்களால் எதையுமே பெற முடியாது. ஆனால் உங்களுடைய நிலையானது சூட்சுமமாக தேவதை வடிவத்தில் இருந்தால் நீங்கள் பாபாவிடமிருந்து அனுபவங்களை பெறுவீர்கள், பாபாவிடமிருந்து திருஷ்டியை பெறுவீர்கள், பாபா இருப்பதைப் போல உணர்வீர்கள். இது சமநிலையற்ற நிலை போல இல்லையா என்று சகோதரர் கேட்கிறார். அதாவது ஏற்கனவே பாபாவிடம் சக்கார் ரூபத்தில் பாபா இருந்தபோது வந்தவர்கள் அதிகமாக பெற்றுவிட்டார்கள், பாபா அவ்யக்தமாகின பிறகு வந்தவர்கள் குறைவாக பெறுகிறார்கள் என்று இல்லையா? தீதி அதற்கு பதில் கூறுகின்றார், இல்லை, அப்படியே இல்லை. காலதாமதமாக வந்தவர்களுக்கு எல்லாமே ரெடிமேடாக ஆயத்த நிலையில் கிடைக்கின்றது. ஆனால் ஏற்கனவே வந்தவர்கள் தாமே முயற்சி செய்து எல்லாவற்றையுமே உருவாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. ஆகவே காலதாமதமாக வந்தவர்களுக்கு எல்லாமே சாரம்சமாக சுருக்கமாக ரெடிமேடாக கிடைக்கிறது. ஆகவே இதை எப்படி அவர்கள் குறைவாக பெறுகிறார்கள் என்று சமநிலையற்ற தன்மை என்று கூற முடியும்? இப்பொழுது வருகின்ற பிராமண சமூகத்தினர் தாங்கள் பாபாவை அனுபவிக்க வேண்டுமாக இருந்தால் அவர்கள் சூட்சுமலோகம் போய் பாபாவினுடைய நிஜமான யதார்த்தமான அனுபவங்களை இப்பொழுதும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர்கள்தான் தங்கள் உணர்வு நிலையை உயர்த்த வேண்டும். அடுத்ததாக சகோதரர் கேட்கின்றார், இப்பொழுது காலம் மிகவும் நெருங்கி வருவதாகவும் சூழ்நிலைகள் நெருக்கடியாக ஆகிக் கொண்டிருப்பதாகவும் இருக்கின்றது. இந்த நேரத்தில் காலத்தினுடைய தேவை, காலத்தின் நிலையை பார்த்து உங்களுடைய மனதிலே வருகின்ற எண்ணங்கள் என்ன? தீதி சொல்லுகின்றார், இந்த நேரத்தில் நான் என்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்றால், எங்களுடைய ஸ்திதியை நாங்கள் தயார்படுத்த வேண்டும், வீட்டுக்கு போவதற்கு எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்த வேண்டும், எந்த விதமான பந்தனங்களுக்குள்ளும் நாங்கள் சிக்கி இருக்கக்கூடாது, புதிய புதிய கர்ம கணக்குகளை நாங்கள் உருவாக்கக்கூடாது. ஏனென்றால் ஏற்கனவே பழைய கணக்குகள் தாராளமாக இருக்கின்றது. உங்களிலே நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்கள். அதேவேளை எவ்விதமான சூழ்நிலைகள் வந்தாலும் அதை முகம் கொடுப்பதற்கு உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சகோதரர், இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு தீதி சொல்லுறா, இளைஞர்களுக்கு ஏற்கனவே பாபா பல விடயங்களை கூறியிருக்கின்றார். அத்துடன் இளம் வயதிலே பாபாவிடம் வருகின்றவர்கள் சில வேளை அவர்கள் கடந்த கால நிறைவான ஒரு வாழ்க்கையிலிருந்து வருகின்றவர்களாக இருக்கலாம். அதனால் அவர்களிடம் அவர்கள் கூறுவதையும் நாங்கள் கேட்கின்ற போது அவர்களிடமிருந்து கூடி நாங்கள் நல்ல ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் பெற முடியும். அத்துடன் யக்யா என்று அவர்களின் தோள்களில்தான் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய தோள்கள் தான் இன்று யக்யாவை தாங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனால் அவர்கள் மிகவும் உறுதியாகவும் பலமானவர்களாகவும் இருக்க வேண்டும். அடுத்ததாக சகோதரர் ரோசி பென்னுடைய சகவாசம், ரோசி பென்னுடனான உங்கள் அனுபவங்கள் சிலவற்றை கூறுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு தீதி சொல்கிறா, எனக்கு அவை பெங்களூரில் தான் முதலிலே தெரிய வந்தது. பெங்களூரில் இருந்து நான் அவவை தெரிந்திருக்கிறேன். அவர்கள் எங்களுடைய வீட்டுக்கு வருவார்கள், நாங்கள் அவர்களுடைய வீட்டுக்கு போவோம். அவ வந்து ஹாங்காங்கில் இருந்து வந்திருந்தவ. அதே நேரம் அவ பாபாவுக்கு பிராமணியாகவும் கூட இருந்தா. இந்த விடயம் பல பேருக்கு தெரியாது. எனக்கு அவவை பற்றிய முதல் ஞாபகம் என்னவென்றால், அவ பாபாவுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துக்கொண்டு ஓடி வந்து கொண்டிருக்கும் போதுதான் நான் அவவை கண்டேன். அவ வந்து மிகவும் கண்டிப்பான ஒரு ஆசிரியராக இருந்தா. அவ எனக்கு எவ்வாறு ஒன்று கூடல்களிலே பேச வேண்டும், எவ்வாறு ப்ரொஜெக்டரை விளங்கப்படுத்த வேண்டும், எவ்வாறு கண்காட்சிகளை விளங்கப்படுத்த வேண்டும் என்று கற்றுத்தந்தா. அவதான் என்னை மதுவனத்திற்கு ஆசிரியர்களுக்கான பயிற்சிக்கு அனுப்பி வைப்பதற்கு ஒரு கருவியாக இருந்தார். பின்னர் நான் அங்கே பெற்ற பயிற்சிகளை எவ்வாறு நான் சேவையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதை எனக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் ஒரு கருவியாக இருந்தார். அவரிலே எனக்கு மிகவும் அன்பும் மரியாதையும் நிறைந்திருக்கின்றது. அதேபோல் அவவும் என்னிலே மிகவும் அன்பும் மரியாதையும் வைத்திருக்கின்றார். அடுத்ததாக சகோதரர் தான் ஒரு சில பெய வார்த்தைகளை கூறுவேன். அந்த வார்த்தைகளை கேட்கின்ற போது உங்கள் மனதிலே எவ்வாறான எண்ணங்கள் உடனடியாக தோன்றுகின்றன என்று நீங்கள் கூற வேண்டும் என்று தீதியிடம் கேட்கிறார். முதலாவதாக அவர் கேட்பது பாபா என்ற வார்த்தை. அதற்கு தீதி பதில் சொல்லுகிறார், என்னுடைய உலகம் என்று சொல்லுகின்றார். அடுத்ததாக சகோதரர் மம்மா என்று கூறுகின்றார். அதற்கு தீதி ஒரு இனிமையான ஆசிரியர் என்று கூறுகின்றார். அடுத்ததாக தீதி மன்மோகினியை கூறுகின்றார் சகோதரர். தீதி சொல்றா ஒழுக்க சீலர். அடுத்ததாக தாதி பிரகாஷ்மணி என்று கூறுகின்றார். அதுக்கு தீதி சொல்றா மிகவும் அன்பானவர். அடுத்ததாக சகோதரர் மதுபன் என்று கூறுகின்றார். அதற்கு தீதி எமது வீடு என்று சொல்லுகின்றார். அடுத்ததாக தாதி மனோகர் இந்திரா என்று சகோதரர் சொல்லுகின்றார். தீதி சொல்றா நல்ல ஒரு ஆசிரியை. தாதி ஜாங்கி என்று கூறுகிறார். அதற்கு தீதி சொல்றா மிகவும் கண்டிப்பான, எல்லோரையும் ஒழுக்கத்திலே உறுதியாக்குகின்ற ஒரு ஆசிரியர். அடுத்ததாக ஜெகதீஷ் பாய் என்று கூறுகிறார். அதற்கு அவர் சொல்றா புத்தியை சமர்ப்பித்த, முழுமையாக சமர்ப்பித்த ஒரு சகோதரர். அடுத்ததாக சகோதரர் ரமேஷ். அதற்கு தீதி சொல்றா நம்பிக்கை பொறுப்பாளர், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். அடுத்ததாக நிர்வயர் பாய், பிரிஜ்மோகன் பாயினுடைய பெயர்களையும் சகோதரர் சொல்லுகின்றார். ஆனால் இந்த ஒளிப்பதிவினுடைய பதிவு ஒளி வந்து மிகவும் தெளிவாக இல்லாதனால தீதி என்ன பதில் சொல்கிறான்றது தெளிவில்லாமல் இருக்குது. அடுத்ததாக நியூயார்க் மோகினி பென்னுடைய பெயரை சொல்லுகின்ற போது மிகவும் பொறுப்புணர்ச்சி வாய்ந்த ஒருவர் என்று சொல்லுகின்றார். அடுத்ததாக ஜெயந்தி பென்னுடைய பெயரை கூறுகின்றார். அவவும் கூட மிகவும் பொறுப்புணர்ச்சி வாய்ந்த ஒரு பாபாவின் கரம். முன்னிபென்னுடைய பெயரை கூறுகின்றார். அவர் யக்யாவை மிகவும் கவனமாக பராமரிக்கின்ற ஒருவர். மற்றும் சில வார்த்தைகள் இந்த ஒளிப்பதிவு தெளிவில்லாமல் இருப்பதனால் புரியவில்லை. இறுதியாக ரோசிபென்னுடைய பெயரை கூறுகின்றார். அதற்கு தீதி மிகவும் பெருமையாக என்னுடைய ஆசிரியை அவ என்று கூறுகின்றார். அதுடன் அவர் மிகவும் கண்டிப்பான ஒரு ஆசிரியை என்று கூறுகிறார். இத்துடன் இந்த நேர்காணல் நிறைவு பெறுகின்றது. இந்த ஆன்மீக பயணத்திலே உங்களுடைய பெருமதி வாய்ந்த அனுபவங்களை எம்முடன் பகிர்ந்து கொண்டதற்கும் இந்த நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கியமைக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த நேர்காணலை சகோதரர் நிறைவு செய்கின்றார். ஓம் சாந்தி.